Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். பஹல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கு. ஆனா இந்த கடுமையான பதிலடி அப்படின்றது யாரை நோக்கி கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த பதிலடி அப்படின்றது பயங்கரவாதிகளை மட்டுமே குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கிறதா இந்திய அரசாங்கம் தொடர்ந்து தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணுது? பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகளை குறி வச்சு கொலை செய்யும் நோக்கோட தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. அதுக்கு இந்தியா திரும்பவும் பதிலடியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பதட்டமான சூழ்நிலையில இந்தியாவை சேர்ந்த சிலர் கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான கருத்துக்கள் அப்படின்னா, போர் கூடாது, டீஎஸ்கலேட்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கருத்துக்கள் ஏற்புடையதா அப்படின்றத பத்தி நம்மோடு விவாதிக்க திரு நம்பி நாராயணன் அவர்கள் வந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
டீஎஸ்கலேட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேஷ்டேக் வந்து சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லை, எழுத்தாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்ற பேரில் ஒரு குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்னு இதுக்கு பேர் வச்சதே பிற்போக்குத்தனமானது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
டீஎஸ்கலேட் என்று சொல்லுவதே பாகிஸ்தான் அடி வாங்கி கொண்டிருக்கிறது, நாங்களெல்லாம் பதறுகிறோம் என்று அர்த்தம். இந்தியா அடி வாங்கும்போது இவங்க பதற மாட்டாங்க. பங்களாதேஷில் இந்துக்களெல்லாம் திட்டமிட்டு அழிக்கப்பட்ட போது இவர்கள் டீஎஸ்கலேட் என்று சொல்லவில்லை, அது வாரில்லை. இருந்தாலும் இன்டர்னல் இஷ்யூனா கூட அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை. இப்போ எந்தெந்த எழுத்தாளர்கள் கலைஞர்கள் டீஎஸ்கலேட் சொல்லியிருக்கிறார்களோ இவர்களெல்லாம் தான் அப்சல் குருவை தூக்கில் போடக்கூடாதுன்னாங்க, கசாப்பை தூக்கில் போடக்கூடாதுன்னாங்க. இவர்களுடைய சரித்திரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் என்றைக்குமே இந்தியாவுக்கு சாதகமாக எதுவுமே செய்திருக்க மாட்டார்கள். சாதகமாக செய்திருக்க மாட்டாங்க மட்டுமில்லை, இப்போ அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், நாம தான் பாகிஸ்தான் வந்தால் ஒரு நடுநிலையோடு ஒரு விசாரணைக்கு தயார் என்று சொல்லிவிட்டார்களே, போக வேண்டியதானே அப்படி கேட்குறாங்க. அதைத்தானே செய்யணும். இன்டர்நேஷ்னல் ஃபோரத்தில் போய் பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணணுமே, அதைத்தானே செய்யணும். பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணணும் இன்டர்நேஷ்னல் ஃபோரமில். அப்போ இந்தியர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும்ல, இவர்கள் இருக்க மாட்டார்கள், இருந்ததே கிடையாது. பாகிஸ்தான் ஒரு டெரர் நேஷன் என்பதை இவர் ஒப்புக்கொண்டதே இல்லை. இப்போ அவங்க கொடுத்துருக்கிற அந்த டிராஃப்டில் கூட இதை மதத்துக்கு கூட சம்பந்தப்படுத்தக்கூடாது, சிந்தூர் என்பது மதம் சம்பந்தப்பட்டது அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். பாகிஸ்தான் என்ற நாடு பிறந்தது மதத்தின் அடிப்படையில். அப்படி இந்துக்கள்கிட்டேருந்து பிரிந்ததுனால பாகிஸ்தானுடைய ஜீன் இரத்தம், மரபணு எல்லாமே இந்திய வெறுப்புகளால் உருவாக்கப்பட்டது. இப்போ பாருங்க, இந்திய வெறுப்பு இல்லாமல் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்கவே முடியாது. அதுக்கு மூச்சு அதுதான், சுவாசம் அதுதான். ஆனால் பாகிஸ்தான் வெறுப்பு என்று ஒன்று இல்லாமல் இந்தியாவால் இன்றும் என்றும் என்றென்றும் இருக்க முடியும், இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது அவருடைய சர்வைவல் என்பதே இந்தியா வெறுப்பு. இந்தியா வெறுப்பு என்பது ஹிந்து மத வெறுப்பு. அப்போ அந்த ஹிந்து மதத்தை வெறுத்து கொண்டு நீ ஹிந்துவா ஹிந்துவா ஹிந்துவான கேட்டு சுட்டதை அதை கூட இவர்கள் பொய் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹிந்துவான கேட்டு சொன்ன அதுக்கு ஆதாரமாக பாதிக்கப்பட்டவர்கள் புனேலேருந்து, கொல்கத்தாலேருந்து, மும்பையிலேருந்து அந்தந்த ஊரை சேர்ந்த பயணிகள், சுற்றுலா பயணிகள் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இதில் வந்து காஷ்மீரியை நீங்கள் சம்மந்தப்படுத்தக்கூடாது, இதில் இஸ்லாத்தை சம்மந்தப்படுத்தக்கூடாது, இதை மத சம்மந்தப்படுத்தக்கூடாது என்ன சொல்ல வருகிறார்கள்? இவர்கள் அறியாமையில் இருக்கிறார்களா? இவர்கள் மக்களை குழப்புகிறார்களா? இதுதான் கேள்வி
இல்ல, அவங்க ஒரு விஷயம் தெளிவா சொல்றாங்க. இந்த மாதிரி எஸ்கலேட் ஆகிக்கிட்டே போயிட்டு இருந்தா, நீங்க அடிக்கிறீங்க, திரும்ப அவங்க அடிக்கிறாங்க, இதனால வந்து போர் மூண்டா அப்பாவிகள் தான் கொல்லப்படுவாங்க அப்படின்றது அவங்க வைக்கக்கூடிய பிரதான பாயிண்டா இருக்கு. அப்ப அதை நம்ம கருத்துல எடுத்துக்க வேண்டியது சரிதானே? ஏன்னா போர் அப்படின்னு வந்துருச்சுன்னா ரெண்டு தரப்புலையும் தானே சேதம் இருக்கும்.
சார். யார் அப்பாவிங்கிற கேள்வி இருக்குது சார். இந்தியாவில் அப்பாவி இருக்கலாம், நான் ஒத்துக்கொள்கிறேன். அரசியல் தெரியாத, ஹிந்து மதம் தெரியாத, ஹிந்து தேசியம் தெரியாத, இந்தியம் தெரியாத அப்பாவிகள் இருக்கலாம். ஆனால் பாகிஸ்தானில் ஒவ்வொரு குழந்தைக்கும் பாடம் கற்றுக் கொடுப்பதே இந்திய வெறுப்பு தான், 3ஆம் கிளாஸ்லேருந்து. அதை நாம் பல தடவை சொல்லியிருக்கிறோம். ஆகையினால ஜிஹாத்தி என்ற கொள்கை ஒருத்தன் தலைக்குள்ளே போயாச்சுனாலே அவர் அப்பாவி என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஜிஹாத்தி என்பதை ஒரு வெறுப்பின் அடையாளமாக வரக்கூடிய ஒரு தேரியாகத்தான் நான் பார்க்கிறேன். அது அந்த கோட்பாடே நீ என்ன செய்ய வேண்டும் உன் மதத்தை நிரூபிக்க என்று வந்து விடுகிறது. ஆகையினால் அது அப்பாவினை எப்படி சொல்ல முடியும்? ஆகையினால தான் அங்கே இருக்கிற எல்லாருமே வெறுப்பாளர்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ரேஷனல் திங்கிங்கே கொடுக்கப்படலைங்கிறேன் நான். They are not open to rational thinking. இப்போது கவாசா ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார்? எங்களுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் மதரசா மாணவர்களை நாங்கள் உபயோகப்படுத்தக்கூட தயாராக இருக்கிறோம். அப்போ மதரசா எப்படி குரூம் பண்ணியிருக்கிறாங்க? இதுக்கு இந்த புத்திசாலிகள் பதில் சொல்ல வேண்டாம். இந்த புத்திசாலிகள் என்றைக்குமே இஸ்லாமை டெரர் என்பதை ஒத்துக்கொண்டதே இல்லை. ஒத்துக்கொள்ளாது இருப்பதனுடைய ஒரே காரணம் இவர்கள் விளைவாகி இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எஸ்கலேட் டிஎஸ்கலேட் டிஎஸ்கலேட் சொல்கிறாங்கன்னு. 1962 சைனா நம்ம மீது போர் தொடுத்த போது இவர் டிஎஸ்கலேட் சொல்லலைங்க. இதே கம்யூனிஸ்டை சேர்ந்த ஜோதி பாசு அப்படி அருணாச்சல பிரதேசனுடைய பார்டரில் போய் சைனாவை வாவான்னு கூப்பிடத்துக்கு போனார். எங்கே இந்த எஸ்கலேட் வந்தது? 1945 குவிட் இந்தியா மூமெண்ட்டில், 42 குவிட் இந்தியா மூமெண்ட்டில் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் பிரிட்டிஷ்காரர் கூட சேர்ந்து இந்தியர்களை காட்டி கொடுத்த கூட்டம் இந்த கம்யூனிஸ்ட் கூட்டம், இந்த எழுத்தாளர்கள் எல்லாம். இந்த எழுத்தாளர்கள் கொடுத்திருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் முஸ்லீம் லா போர்டு கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எந்த வித்தியாசமும் பார்க்கல. அதாவது ஹிந்துவாக கேட்டு கொலை செய்ததை, கொண்டு குவித்ததை இவர்கள் பொய் என்று சொல்கிறார்கள் என்றால் இவர்கள் மீது மத்திய அரசு வழக்கு தொடுக்க வேண்டும். ஐபி மினிஸ்ட்ரி இவங்க எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, யார் யார் இதில் சேர்ந்து கொள்கிறீர்களோ அவர்கள் கீழே கையெழுத்திடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் வரி என்ன சொல்கிறாங்க? நாங்களெல்லாம் இந்த சுற்றுலா பயணிகள் தாக்கப்பட்ட போது கண்டித்தோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 150 பேர். இந்த 150 பேரில் ஒத்தர் கூட கண்டித்ததாக நான் பார்க்கல, ஒத்தர் கூட கண்டித்ததாக நான் பார்க்கல. அடுத்து என்ன சொல்லுகிறார்கள்? காஷ்மீரிகள் இஸ்லாமியர்கள் உடனே போய் அவர்களை பாதுகாத்தார்கள். 1-2 எக்ஸாம்பிள் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. அதை பொதுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஜிப் ஆபரேட்டரே சிரித்து கொண்டு இருக்கிறான், அல்லாஹு அக்பர் சொல்லுகிறான், அதெல்லாம் வீடியோவில் வந்திருக்கிறது. சரி, அது மட்டும் இல்லை, 14 பேரை பாகிஸ்தான் அங்கே காட்டி கொடுத்தவர்கள் லோக்கல்லன்னு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆகையினால இவர்கள் சொல்லுவதெல்லாம் அப்படி இல்லை. ரெண்டாவது, இவர்கள் காஷ்மீரிகள் என்றுமே இந்தியாவோடு இணைந்திருக்கிறார்கள். 370 எதிர்த்தவங்க இந்தியாவோடு இணைந்ததா சரித்திரமே கிடையாதுங்க. இவங்க தான் எதிர்த்து கொண்டிருந்தார்கள். இந்த குரூப்பு 370 நீக்கப்பட்ட போது அதுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை, எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். இந்தியா கூட ஒரு யூனிஃபிகேஷன் வந்தால் வரவேற்றிருக்கணும்ல, வரவேற்கல. வரவேற்கல என்பது மட்டுமல்ல, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, காஷ்மீரிகள் எல்லாம் இந்திய இராணுவத்தை மதித்தவர்கள். எங்கே மதித்தாங்க? எல்லாரும் கள்ள தூக்கி எறிந்து கொண்டது. 370 நீக்கப்படும் வரை இராணுவத்தின் மீது ஒவ்வொரு காஷ்மீரி சின்ன குழந்தை கூட கல்லை எடுத்து எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. இன்னைக்கு எடுத்து எரியலை. அப்படின்னா வளர்ச்சியை பார்த்திருக்கிறார்கள். அந்த பொறாமை இவர்கள் ஏற்றுக்கொள்ள, இந்தியர்களை மற்ற மாநிலத்து மக்களை சுற்றுலா பயணிகளாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அந்த பொறாமை. ஆகவே இவர்கள் யாரும் பன்முகத்தன்மைக்கு ஆதரவாக பேசுபவர்கள் அல்ல, இந்திய தேசியத்துக்கு ஆதரவாக பேசுபவர்கள் அல்ல, சர்வதேசியம் பேசக்கூடியவர்கள். ஆனால் ஜிஹாதிகளுக்கும் நக்சல்களுக்கும் உடன்படக்கூடியவர்கள்.
இல்லை, அவங்க ஒரு விஷயத்த தெளிவாக போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் ஒரு இயங்குதளமாக இருக்கக்கூடாது என்கிற இந்தியாவின் நிலைப்பாடு சமரசத்திற்கு அப்பாற்பட்டது அப்படின்றது அவங்களே போட்டிருக்காங்க. அப்படின்னா இந்தியா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சரிதான், வயலன் இல்ல, அதுதான் அதுக்கான அர்த்தம் என்னன்னா,
சரி, இந்த சமரசத்துக்கு அது அப்படி அவங்க சொல்லலை, அப்படி சொல்லலை. சமரசுக்கு அப்பாற்பட்டதுன்னு அவர் ஒரு தேரியாக சொல்லுகிறாங்க. அதை பிராக்டிக்கலாக சமரசுக்கு அப்பாற்பட்டது என்றால் இந்த கூட்டம், இந்த 150 பேர் கையெழுத்து போட்டாங்கல்ல, இந்த கையெழுத்து போட்ட கூட்டம் இதுவரைக்கும் அதுக்காக என்ன செய்தது?
இல்ல அதுதான் சொல்றேன், அதுக்கு வைலன்ஸ் கூடாது அப்படின்றாங்க.
பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளின் கூடாரமாக இருக்கிறது, அங்கேருந்து கிராஸ் பார்டர் டெரரிசம் வருகிறது என்று சொன்னால் இந்த கூட்டம் நேற்று வரைக்கும் அது என்ன செய்தது? அதை தடுப்பதற்கு என்ன செய்தது? ஒன்றுமே செய்யலைங்க. அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டம் தான் இன்னைக்கு இதை இப்படி எழுதுகிறதுங்கிற இந்த எழுத்தை புரட்டு என்று சொல்லுகிறார். இவர்கள் எழுத்து உயிரில்லாத புரட்டு எழுத்து என்று சொல்லுகிறார்.
சரி, இப்போ நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதாவது இந்தியா வந்து பாகிஸ்தானை அடிக்கணும் அப்படின்னு சொல்றவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது. நீங்க வந்து யார் யாரெல்லாம் பாகிஸ்தானை இந்தியா அடிக்கணும்னு சொல்றாங்களோ, போர் நடந்து ஒருவேளை ஒரே ஒரு பாகிஸ்தான் மிசைல் உங்க வீட்டு மேல விழுந்துருச்சுன்னா அடுத்த செகண்ட் போர் வேணான்னு சொல்றவங்க நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றோம்.
இதெல்லாம் கற்பனைங்க, இதெல்லாம் கற்பனை, இதெல்லாம் கோழைத்தனம். கோழைகளுடைய வருஷனை நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. போர் என்று வந்துவிட்டால் அங்கே கோழைகளுக்கு இடமே கிடையாதுங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்போது இதே
இல்லைங்க, இங்க போர் வேணும்னு இங்க சொல்றாங்க. ஆனா நீங்க எல்லாம் பார்டருக்கு போய் இருந்து பார்க்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு.
பார்டரில் இருக்கிறவங்க தான் போர் வேணும்னு சொல்கிறாங்கங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த கம்யூனிசம் என்பது நார்த் இந்தியாவில் கிடையவே கிடையாது. 0.05% கூட இந்த கம்யூனிஸ்டுங்க அங்கே ஆள் கிடையாது. இவங்கெல்லாம் சொகுசாக தின்னு தீர்த்தவங்க. நேரடியாக சொல்கிறேன், சொகுசாக அந்நிய பணத்தை வாங்கி தின்னு தீர்த்து கொண்டிருக்கிறவர்கள். நார்த்தில் இருக்கிறவங்க காலங்காலமாக அவர்கள் முகலாயர் காலத்திலிருந்து அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் சித்திரவதை. ஆகையினால் அவர்களெல்லாம் வரவேற்கிறார்கள். எந்த இந்த தமிழகத்தில் 150 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா நார்த்துலேருந்து யார் பண்ணியிருக்கா? நார்த்துலேருந்து மிஞ்சி போனால் அந்த பாலிவுட் இருக்கும். 1-2 ஏரியா இருக்குது, இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் இப்போ அடித்து திருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் சொகுசாக வாழ், யார் கஷ்டப்படுறானோ அவன் நிரந்தரமாக எனக்கு தீர்வு வேணும் என்கிறான். பாகிஸ்தான் என்பது வெறுப்பின் அடிப்படையிலேயே வந்திருக்கு. அந்த வெறுப்பின் அடிப்படையில் வந்ததுனால அது மாற வேண்டும் என்று சொல்லுகிறான். அவனுக்கு தீர்வு தேவை. நீங்கள் தீர்வை பற்றி பேசாமல் தீர்வு எப்படி வரும்? கொஞ்சிக்கிட்டு இருந்தால் வருமா? நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? இன்டர்நேஷ்னல் ஃபோரத்தில் போய் நடுவில் இருக்க ஒருத்தட்ட போய் நீதி கேட்டால் 2008 மும்பை தாக்குதல் முடிஞ்ச உடனே நாம் கொடுக்காத டாக்குமெண்டா? எவ்வளவு டாக்குமெண்ட்டை மன்மோகன் அரசு கொடுத்ததுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் கொடுத்து குப்பையில் தானே போச்சு சார். இன்னைக்கு ட்ரம்ப் வந்து ஜனாதிபதி சார். அவர் IMF ஒத்துக்கொள்ளலை சார், வேர்ல்டு பேங்கை ஒத்துக்கொள்ளலை சார். இவர்களெல்லாம் ஜிகாத்தி பக்கம் போய்விட்டார்கள் என்று நேரடியாக குற்றம் சாட்டுகிறார்கள்ங்க. ஆகையினால அந்த ஃபோரம் எல்லாம் கரப்ட். இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ஃபோரம் எல்லாம் கரப்ட் என்று சொல்லிவிட்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறார்? யூரோப் எப்படி ஏமாந்ததோ அப்படி நான் ஏமாற விரும்பவில்லை என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஆகையினால இவர்கள் எல்லா இடத்தையும் பிடித்து கொண்டு, குறிப்பாக எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனையும் அந்த லிட்ரரி ஃபீல்டையும் பிடித்து கொண்டு ஒரு கருத்து உருவாக்கத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேதமை மிக்க ஒரு பேடிகள் என்று நான் இவர்களை வர்ணிக்கிறேன்.
இல்லை, இப்போ என்ன சொல்றாங்க, நீங்க வந்து போர் நடவடிக்கையை எடுத்துட்டாங்க, ஆனா அதை நீங்க கொண்டாடாதீங்க அப்படின்றாங்க. சராசரி மக்கள் வந்து கொல்லப்படுவதை நீ உங்களால் எப்படி கொண்டாட முடியுது? இப்போ ஒரு இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை இல்லை
சார், சைனால தினாமின் ஸ்கொயரில் கொன்று குவிச்சான் சார். சைனால தினாமின் ஸ்கொயரில் போராடிய மாணவர்களை கொன்று குவித்தார்கள். இவர்களெல்லாம் இந்த 150 பேரும் அதெல்லாம் கண் முன்னால் பார்த்தவங்க தான். யாரும் சுமால் ஏஜ்டு பீப்புள் நான் நினைக்கலை, யூத்து நினைக்கல, எல்லாம் +50 தான் இருப்பாங்க. இவர்களெல்லாம் அன்னைக்கு வாயை திறந்து என்ன சொல்லியிருப்பார்கள்னு இவங்க பதிவை எடுத்துக்காமிங்க. எனக்கு ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க இவங்க. இவர்கள் ஏமாற்றுகிறார்கள்ங்கிற நான்
இல்லை, அன்னைக்கு ஒருவேளை அவங்களுக்கு இந்த சிந்தனை புரிதல் இல்லாம இருந்திருக்கலாம் இல்லையா?
இந்த சிந்தனை புரிதலை தப்புங்கிறேன் சார். அகிம்சைங்கிற புரிதல் வந்து சண்டைக்கு வாருக்கு கிடையாதுங்க. அகிம்சை என்பது தனிநபருக்குத்தான், சமுதாயத்துக்கு கிடையாது.
இல்லை, அஹிம்சா பரமோ தர்ம, அஹிம்சா பரமோ தர்மஹ அப்படின்னு சொல்லி மகாபாரதம்.
அகிம்சை என்பது உனக்கு எனக்கும் கிடையாது. அகிம்சா பரம் ஒரு நல்ல கேள்வி அபிநவ், நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அகிம்சை என்பது தனிநபருக்கான கோட்பாடு, உங்களுக்கும் எனக்கும். அது சமுதாயத்துக்கு பொருந்தாது. செக்குலரிசம் என்பது சமுதாயத்துக்கான கோட்பாடு, உங்களுக்கும் எனக்கும் பொருந்தாது. நான் இந்து தான், அவர் முஸ்லீம் தான், அவர் கிறிஸ்டியன் தான். அவர் ஃபோரம்லேயே நான் முஸ்லீம் கிறிஸ்டியன் ஹிந்துன்னு தான் எழுதுவாங்க, செக்யூலர்னு எழுத மாட்டாங்க. நாடு தான் செக்யூலர், நீங்களும் நானும் கிடையாது. ஆகையினால நீயும் நானும் செக்யூலராக இருக்கணும்னு சொன்னால் அது முதல் போய் அதை பிரச்சாரம் பண்ணுற பேடிகள் இவர்கள். எல்லாரும் செக்யூலர், ஒரு தனி மனிதனும் செக்யூலர் கிடையாது.
இல்லை, இப்போ
நல்லா புரிந்தா? அதே மாதிரி முடித்து விடுவார். அகிம்சா என்பது சமூக கோட்பாடு கிடையாது. அப்போ எதுக்கு நாட்டிற்கு மிலிட்ரி, எதுக்கு சைனாக்கு மிலிட்ரி, எதுக்கு ரஷ்யாவுக்கு மிலிட்ரி, எதுக்கு அமெரிக்காவுக்கு மிலிட்ரி, எதுக்கு பாகிஸ்தானுக்கு மிலிட்ரி? என் நாடு ஆபத்துக்கு வந்தால் நான் அடிக்கிறதுக்கு தான் மிலிட்ரி. இவர்களெல்லாம் சேர்ந்து தான் ரஃபேலை கேள்வி பண்ணாங்க, இவர்களெல்லாம் சேர்ந்து தான் S-400 கேள்வி பண்ணாங்க.
சீனால இந்த டியான்மன் ஸ்கொயர் பத்தி சொன்னீங்க, அதை நம்ம விட்டுருவோம். இப்போ இந்திய ஏவுகணையால அங்கு பாகிஸ்தானிலும், பாகிஸ்தானிய ஏவுகணைகளால இந்தியாவிலும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த போரை நாம கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை எழுப்புறாங்க.
சார், கிரிக்கெட்டில் பாகிஸ்தான் ஜெயிச்சாலே அவங்க கொண்டாடுவாங்க சார். நீங்கள் இம்ரான்கான் வந்து இந்தியாவை வென்றுவிட்டு பாகிஸ்தான் திரும்பும்போது இம்ரான்கானுக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். இம்ரான்கான் அந்த நாட்டில் அரசியலில் பெரிய தலைவராக வந்து இப்போ அந்த நாட்டிலேயே அவர்களாலவே உள்ளுக்குள்ளே தள்ளப்பட்டு அதெல்லாம் ஒரு கதை. திரும்பின உடனே இம்ரான்கான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு, நான் என்ன காஷ்மீரை ஜெயிச்சுட்டா வந்தேன் அப்படின்னு தான் பேசினார். ஆகையினால் அவர் இன்னைக்கு இந்தியா 9 பயங்கரவாத முகாம்களை அழித்தது. பயங்கரவாத முகாம்களை தான் அழிச்சது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இந்தியாவில் எதை அட்டாக் பண்ணணும்? அப்போது அட்டாக் பண்ணதுக்கு இங்கே எதுவும் பயங்கரவாத முகாம் கிடையாது. நமக்கு வந்து அந்த ஜிகாத்தி மாதிரி ஒரு தேரியே இந்தியாவில் கிடையாது.
ஆகையினால நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்தியன் சிவிலியனை தாக்கினீர்கள். இப்போது 5 நகரத்தை 14 நகரங்களை நேற்று தாக்கியிருக்கீங்க, எல்லாம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? சிவிலியன்களை தாக்கி 15 பேர் இறந்திருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் செய்து விட்டோம் என்று பொய் சொல்லிவிட்டு டொமஸ்டிக் ஃப்ளைட்டை எங்கே அனுப்பினீர்கள். அப்போ நாங்கள் சுட்டா பிரச்சனை வரும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 4 சாவு உழாதா? இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி எனக்கு ஆதரவாக வராதா? அதாவது நம்ம எல்டிடியை பற்றி ஒரு குறை சொல்லுவாங்க, பெண்களையும் குழந்தைகளையும் முன்னணியில் வச்சு போராடினார்கள் என்று. இப்போ கவாசா சொல்லியிருக்கிறது அதே தான், நாங்கள் அடுத்தாப்புல மதரசாக்குனுடைய குழந்தைகளை கொண்டு வருவோம் அப்படின்னு. கவாசாக்கு கூப்பிட்டு, ஏய் மதரசாவை அது படிப்புக்கிற இடம், குழந்தைகளை கூப்பிட்டு வராத சொல்லுமா? சொல்லாதுங்க. இதெல்லாம் வந்து தேச விரோதத்துக்காக பேசக்கூடிய கூட்டம் என்று சொல்லுகிறேன். அதில் இதை யார் பண்ணியிருக்கா? ஆதவ் தீட்சண்யா அவர் தான் இதை இது பண்ணியிருக்கார். என்ன சொல்கிறாரு? ஹிந்து என்று சொன்னதே சுட்டதே பொய் என்று சொல்கிறார். இவர் மீது கண்டிப்பாக அரசு வழக்கு தொடர வேண்டும், NIA வழக்கு தொடர வேண்டும். உள்ள அரெஸ்ட் பண்ணி இவர்கிட்ட என்ன இந்த 150 பேர் இப்போ கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல, 150 கூடவோ என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள், என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள், என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள்னு வரான்ல, அத்தனை பேரையும் பிடிச்சி இவன்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்குன்னு கேட்கணும். அங்கே இது நடக்கலை, அது இப்படி நடக்கலை, மதத்தின் பேரில் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படவில்லை, என்ன ஆதாரம் உன்கிட்ட இருக்குன்னு கேட்கணும். ஏன்னா இப்படி கேட்டால்தான் இவர்கள் வாயை அடைக்க முடியும். நாடு ஒருமித்து ஒரு போர்க்களத்தில் இருக்கும்போது என்ன தைரியம் இருந்தால், என்ன தெம்பு இருந்தால் இந்த அரசாங்கம் பொய் சொல்லுகிறது என்று இவர்கள் சொல்லுவார்கள். இது பெரிய அஃபென்ஸுங்க இந்த நாட்டு மேலே. இவர்கள் அனைவரும் கையெழுத்து போட்ட 150 200 பேரும் அரெஸ்ட் செய்யப்பட வேண்டியவர்கள் என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி, இந்த தனி தமிழீழம் இலங்கையில் அமையணும் அப்படின்னு நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி குரல் கொடுக்கக்கூடியவர்கள் டீஎஸ்கலேட் அப்படின்னு போடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், தனித்தமிழீழம் வரணும்னு சொன்னவங்க தான் சார் எல் பிரபாகரனை சப்போர்ட் பண்ணாங்க. பிரபாகரனுடைய ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை சப்போர்ட் பண்ணவர்கள் இவர்கள் தான். சரி, இவங்க டிஎஸ்கலேட்னு சொல்லுவாங்க சார். இவங்க ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதை ரசித்தார்கள். நான் என்ன சொல்கிறேன், நீ சுத்தமான வீரன் தானே. சுத்தமான ஒரு வீரன் என்றால் போர்க்களத்தில் நின்று எனக்கு சாவு வந்தால் ஏற்றுக்கணும். நீங்கள் ராஜீவ்காந்தி செத்து போன பிறகு கருணை மனு என்னை விட்டு நான் செய்யலை, நான் செய்யலை, நான் செய்யலை கெஞ்சிட்டு இருந்தீங்களப்பா, அரசை வச்சு கெஞ்சினீர்களப்பா. அப்போ உனக்கு உயிர் மேலே பயம் இருந்ததுன்னா அதை செய்திருக்க கூடாது. செய்து விட்டு கெஞ்சி கூத்தாடி அங்கே பம்பையில் வந்து குண்டு வைப்பீங்க, பார்லிமெண்ட்டில் குண்டு வைப்பீங்க. குண்டு வச்ச உடனே தூக்கில் போனால் பயந்துட்டு கருணை மனு, கருணை மனு, கருணை மனு. இவங்க சாவர்கரை குறை சொல்கிறாங்க.
இவர்களை விட தேசத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இருக்கவே மாட்டார்கள் என்று நான் சொல்லுகிறேன். நீ ஒரு இடத்துல நான் செய்து விட்டேன், எஸ் நான் ஜிகாத்தி பண்ணியிருக்கிறேன் அப்படி சொன்னா எஸ், அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன, தூக்கு ரெடி அப்படின்னு சொல்லணும். நான் வந்து ராஜீவ்காந்தியை கொன்னுட்டேன், ரைட் ஓகே, அதுக்கான பலனை எதிர்பார்க்கிறேன் சொல்லட்டும். அதை விட்டுட்டு போர்க்களத்தில் இருந்துட்டு சும்மா குண்டை வச்சுட்டு அப்புறம் போய் கருணை மனு கருணை மனு கருணை மனு, யாருங்க இவங்க, யார் இவங்க? அப்போ என்ன நினைக்கிறார்கள்? நாம் கொலை செய்யணும், தப்பிச்சு வரணும், கொலை செய்யணும், தப்பிச்சு வரணும், இந்தியாவை திருப்பி காஷ்மீரில் அடிக்கணும் அடிக்கணும், பாகிஸ்தான் அரசை வச்சு அடிக்கணும், இந்தியா கைது பண்ணி விட்டா கருணை மனு எழுதணும். என்னங்க இவங்களை விட்டுட்டு இருக்க முடியுமா? இவங்களை இதுவே வேலையா? அடிப்பாங்க, குண்டு வைப்பாங்க, மிலிட்ரி மேலே கல்லறிவாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டா கருணை மனு எழுதுவாங்களா? என்ன இவங்களுக்கு எதுக்கு கருணை என்று கேட்கிறேன் நான். இவர்கள் கருணைக்கு உரியவர்கள் அல்ல என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. அத்தனை பேரும் 150 பேரும் இதில் கையெழுத்து போட்டிருக்க ஒவ்வொருத்தரும் விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வளவுதான், ஈஸியாக விடக்கூடாது இந்த அரசாங்கம்.
உங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோம். இத்தனை நேரம் கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் அளித்தமைக்கு நன்றி.
நன்றி அபினவ்.